ஸ்ரீ மாத்ரே நமக. தேனி கனவில் வந்தால் நமக்கு என்ன பலன்? அதாவது தேன் கூட்டில் இருக்குல்ல, அந்த தேனி வந்து கனவுல வருது, அது தேன் கூடு கட்டுற மாதிரி, இல்லை தேனி பறக்கிற மாதிரி, தேனி நம்ம பக்கத்தில் வர்ற மாதிரி வந்தால் நன்மையை தரும். தேனி நம்மளை கொட்டுற மாதிரி, குளவி நம்மளை கொட்டுற மாதிரி வந்தால் மட்டும்தான் நன்மையை தராது. சரி, பொதுவாக தேனி கனவுல வருது, இல்லை தேன் கூடு கனவில் வந்தால் நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். திருமண தடை விலக போகுது அர்த்தம். நம்ம உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெற போகிறோம்னு அர்த்தம். இல்லை வேலை ஏதாவது தேடிக்கிட்டு இருந்தால் நமக்கு வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நமக்கு வரக்கூடிய தடைகள், மனக்குழப்பங்கள் நீங்கி வெற்றி மேல் வெற்றியை பெற போகிறோம் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக தேனி கனவில் வந்தால் நமக்கு நன்மை தான் தரும். ஏற்கனவே நம்ம ஸ்ரீவித்யா சேனலில் கனவு பலன்கள் பற்றி நிறைய வீடியோ பதிவுகள் வெளியிட்டிருக்கோம். அது ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஸ்ரீவித்யா சேனலை போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.